பொதுவாக தமிழ் சூழலில் அதாவது வந்து நம்மளோட ஊர் நிர்வாக முறைக்கு சான்றாக வந்து உத்தரப்ப மேரூரோட அந்த குடைவாழை முறையை சொல்லுவாங்க. ஆனால் இயல்பாக குடைவாழை முறை வந்து மங்களத்தில் நடக்கிற சபைக்கு தானே ஒழிய பிற இடங்களுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா பிற ஊர் சபைகள் நிர்வகிக்கிற விஷயங்கள் வேறவாக இருக்குது. இன்னொரு முறை என்னென்னா, இந்த மங்கள சபையை வச்சுக்கிட்டு தான் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா வந்து அரசு நிர்வாகமும் இன்றைக்கி இருக்கிற சமூக பண்பாட்டுக்கூரோட மையமாக வந்து அதெல்லாத்தையும் முன் வைக்கிறாங்க. அதாவது இந்த பிராமண சபை தான் அதை நிகழ்த்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றுவாய் இருக்குது. அதுதான் நம்மளோட வரலாற்றுக்கு போகிறதுக்கு தடையாக இருக்குது. ஒரு பெரும் அரசு நிர்வாகம் நிகழும்போது அதுக்கு ரெண்டு விதமான குறிப்புகள் தேவைப்படுது. அது வந்து ஒரு அரசுக்கு சார்பான ஒரு இன்ஸ்டியூஷனை வச்சுக்க வேண்டியிருக்குது. அந்த இன்ஸ்டியூஷனோட சம்மந்தப்பட்ட இடங்களில் ஒரு உறுப்பு தான் இந்த மங்களம்ன்ற உறுப்பு. இந்த மங்களன்ற உறுப்பு என்ன செய்யுதுன்னா, எல்லையை வந்து அடையும் போது எல்லை பகுதியை வந்து வெற்றி கொண்டு எல்லையில் தன்னோட படையை நிறுத்தி வைக்கிறது வந்து பாடி வீடாகவும், எல்லைக்கான காவல் கோட்டம் இருக்கிறது வந்து ஒரு பகுதியாகவும், எல்லையோட அந்த நிர்வாகத்தை கைக்கொள்கிறதுக்கு வந்து மங்களம் வந்து கொடுக்கப்படுது. இதுக்கு நடுவில் வந்து சாலைன்னு ஒரு வடிவம் அந்த இடத்துல இருக்குது. இந்த நாலும் தான் என்ன செய்யுதுன்னா, இந்த அரசு வந்து தன் எல்லைப்புறங்களை வந்து உறுதிப்படுத்துகிறதான கூறாக இருக்குது. ஏன் மங்களம் கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து மங்களத்தில் உள்ளூர் ஆள்கிட்ட கொடுத்துட்டா அது வந்து அவர் எதிரியாக மாறிடுவார். இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு பக்கம் ஒரு சாய முடியுன்றது தான் ஒவ்வொரு பகுதிக்குமான இடமா இருக்குது. அப்போ சோழர்களும் பாண்டியர்களும் வந்து வெவ்வேறு காலங்களில் அந்த விஷயங்களை கையாளுறதுல ஒரு முடிவுக்கு வராங்க. அதுதான் அந்த மங்களத்துக்கான வடிவமாக இருக்குது. அதில் அந்த மங்களத்தோட இங்கே வட தமிழகத்தோட பல்லவர்கள் அதுக்கு முந்தின காலத்தோட இடம் வந்து அகரம்ன்ற பேரில் சொல்லப்படுது, இல்லை பட்டுன்ற பேரில் அது முடியுது. இந்த பாலிய பட்டு, இந்த பட்டு அப்படிலாம் நிறைய பட்டுலாம் வரும். அது எல்லாமே இந்த மங்களமாக கொடுக்கப்பட்ட இடம். இது எல்லாமே எல்லைகளில் தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து மங்களத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு பிராமணர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, பிராமணருக்கான இடம் இருக்கும்போது மங்களம் வந்து சொத்துரிமையாக கொடுக்கப்படலை. அது வந்து வாங்க வைக்க உரிமையற்று அந்த இடத்த நுகர்ற ஒரு ஆளாக தான் அவரை வச்சிருக்க வழி அவருக்கு அந்த ஊரோ மற்றதோ சொந்தம் இல்லை. ஏன்னா எதிரிக்கிட்ட போகக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் அதை அவங்க கையாளுறாங்க. அப்போ வந்து மங்களம் மற்று நீங்கள் காவல் கோட்டத்தையும் பாடி வீடையும் சாலையும் மூணுமே நம்ம வந்து எப்போ முறையாக ஆய்வு பண்ணி அதை உறுதிப்படுத்துகிறோமோ அன்றைக்கி தான் தமிழக வரலாற்றை நம்ம முற்றிலும் உணர முடியும். அந்த வகையில் என்னென்னா, பாடி வீடுக்கும் மங்களத்துக்கும் நடுவில் கோட்டை, அந்த காவல் கோட்டத்துக்கு வந்து என்னென்னா, அந்த உள்ளூரோட அரையர் பிரிவை சேர்ந்தவர் வந்து அவரோட நிர்வாகியாக வச்சுக்கிட்டு அரசு தலைமையிலேருந்து பெண் கொடுக்கப்படுது. அந்த வகையில் எல்லையை வந்து எப்பயுமே ஒரு பங்காளிக்கான இடங்களுக்குள்ளே போகாமல் அது வந்து பெண் கொடுத்தல் எடுக்கல, வாரிசு உரிமைக்கு இல்லாத ஒரு ஆள் அது எப்பயுமே வச்சுக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு ரொம்ப முக்கியமான நல்ல உதாரணங்களில் கடைசியாக பார்த்தீங்கன்னா, கோட்டாரை வந்து அவங்க க வைகையில் தாமிரபரணியில் தான் நிற்கிறாங்க.
குலோத்துங்கன் பீரியடில். கோட்டாரிலேருந்து திரும்பவும் ஒரு விஷயம் வரும்போது கோட்டாரை வந்து கேப்சர் பண்ணி கோட்டாரில் வந்து ஒரு அரையனுக்கு வந்து கொடுத்துட்டு குலோத்துங்கன் தான் பெண்ணை அவருக்கு கொடுக்குறாருன்றது வந்து ரொம்ப முக்கியமான சோழர்களோட பிற்கால சான்றுகளில் மிக முக்கியமான இடம். ஏன்னா அந்த அவங்க அது வரைக்கும் படையை வந்து வாலீஸ்வரத்தில் தான் வச்சுக்கிறாங்க. அம்பை அதில் என்ன வாலீஸ்வரம் தான் அந்த பாடி வீடு, அம்பை தான் காவல் கோட்டம், அவரோட மங்களம் சேரன் மாதேவி. இது ராஜராஜன் பீரியடில். குலோத்துங்கன் பீரியடில் வரும்போது இந்த இடம் ஷபுல் ஆகிட்டே இருக்குது, இது நிற்காமே இருக்குது. குலோத்துங்கன்னு ஒரு கை முன்னே போய் கோட்டார்லேயே அந்த பாடி வீடையும் எல்லாத்தையும் வந்து அந்த கணவாயை தாண்டி உள்ளே போயிடுறாரு. சேயாற்றோட நதியை மறித்து மாமண்டூர் ஏரியும், அதுக்கப்புறம் உத்தரமேரூர் ஏரியும், அப்புறம் வந்து இருந்து தொடர்ந்து வந்து ஒரு நானூறு ஐநூறு வருடத்துக்கான இடங்களில் வந்து புதிய நீரேற்றங்களை அவங்க பண்ணுறாங்க. அப்போ மங்களத்தை தான் அவங்க கொடுக்க வேண்டியிருக்குது. பாண்டிய நாட்டில் பார்த்திங்கன்னா இருக்கன்குடி கிழவன் பாண்டியனுக்காக வந்து நம்ம குற்றாலத்தோட சிற்றாறு வந்து தாமிரபரணி கலக்கிற இடத்துல அந்த சிவலப்பேரி நம்ம இன்றைக்கி சொல்கிற ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபன் ஏரின்னு சொல்கிற ஒன்றத்தை உருவாக்குறாரு. அவரோட இடத்துலையும் அந்த இடம் மங்களமாக கொடுக்கப்படுது. அதுதான் பாண்டிய பகுதியில் நம்மளுக்கு வந்து வெளிப்படையாக தெரிகிற இடமா இருக்குது. அந்த ஏரி இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் தொழில்நுட்பத்தில் இது வரைக்குமே கூடங்குளம் வரைக்குமான அந்த நீருக்கான பங்கீடு அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ வளர்ச்சி அடைந்த இடத்துலையும் அது பங்கு அளிக்குது. இந்த ஸ்ரீமார ஸ்ரீ வல்லபன்ற பேரை தான் வந்து தவறாக பட்டியலிட்டு நம்ம சித்தனவாசல் ஓவியத்தை கல்கின்ற ஒரு எழுத்தாளர் வந்து அதை பல்லவருக்கானதாக மாற்றிட்டார். அதை பண்ணது ஸ்ரீமார ஸ்ரீ வல்லபன் தான். ஸ்ரீமார ஸ்ரீ வல்லபனை மகேந்திர பல்லவன் ஒரு படித்ததோட விளைவு வந்து வரலாற்றில் அவர் வரலாற்றில் பண்ண புதினங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஒரு தவறான போக்கை தமிழ் சமூகத்துக்குள்ளே ஏற்படுத்தியிருக்குது.